இந்த மண் எங்களுக்கு சொந்தமானது, இந்த மண்ணில் இருக்கின்ற கோட்பாடு எங்களுக்கு சொந்தமானது, இந்த நாட்டில் இருக்கின்ற கொடி எங்களுக்கு சொந்தமானது.
பாரதிய ஜனதா ஒரு காலமும் இந்துக்களுக்கு ஆதரவான இயக்கம் இல்லை என்பதை இந்துக்கள் உணர வேண்டும்.
ஏதோ சும்மா அரசியல் கட்சியில ரெண்டு சீட்டு மூணு சீட்டு அதுக்காக நம்ம அரசியல் பண்ணவில்லை.
மக்கள் பிரச்சனை என்கின்ற போது முதலில் ஆர்த்தெழுந்து ஆக்ரோஷமாக குரல் கொடுக்கின்ற ஒரே தலைவன் எங்கள் தலைவன்.
ஒட்டுமொத்த இந்துக்களும் இவர்களுக்கு வாக்களிப்பார்கள் என்ற மனப்பாலில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இன்றைக்கு இந்த சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள்.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இன்று தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலக அளவில் அடக்குமுறை, ஆதிக்கம், சுரண்டல் எந்த வடிவில் வந்தாலும் எதிர்க்கக்கூடிய ஒரே தலைவன் எழுச்சி தமிழர். இது ஏதோ நாம் போற போக்கில் சொல்லவில்லை, வரலாற்று பதிவுகளோடு தான் நாம் சொல்லுகின்றோம். இன்று பாருங்கள், இந்த சிஏஏ என்ற சிஸ்டம் வந்த பிறகு தமிழ்நாட்டில் பல கட்சி இருக்குது, ஆளும் கட்சி இருக்கிறது, ஆண்ட கட்சி இருக்கிறது, இந்தியாவிலும் பல கட்சிகள் இருக்கின்றன. ஆனால் ஒரு அரசியல் கட்சி இந்த நிகழ்வை எதிர்த்து கண்டனமாக நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் இந்தியாவிலேயே. இதை நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். அசாம் போன்ற சில மாநிலங்களில் சில மாணவர்கள் கட்சிகள் நடத்துகின்றன. ஆனால் ஒரு அரசியல் கட்சியாக நடத்துகிறோம் என்றால் ஏ எதற்காக? இந்த மண் எங்களுக்கு சொந்தமானது, இந்த மண்ணில் இருக்கின்ற கோட்பாடு எங்களுக்கு சொந்தமானது, இந்த நாட்டில் இருக்கின்ற கொடி எங்களுக்கு சொந்தமானது என்ற ஒற்றை கருத்தோடு தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் விடுதலை சிறுத்தைகள். பின்னால் பாருங்கள், பகவான் புத்தரை வைத்திருக்கிறோம். ஏன் பகவான் புத்தரை நாம் இதில் வைத்திருக்கிறோம் என்றால், இந்தியா என்பது இன்னைக்கு நீங்க பார்க்கிற இந்தியா பிரிஞ்சு போய் கிடக்கிறது. இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்னால் பல ஆண்டுகளுக்கு முன்னால் இன்று சிஏஏ சொல்லப்படுகின்ற பாகிஸ்தானாக இருக்கட்டும், ஆப்கானிஸ்தானாக இருக்கட்டும், இல்ல வங்க தேசமாக இருக்கட்டும், இவை அனைத்துமே ஒரு பரந்த ஒரு இந்தியாவாக ஆண்ட மாமன்னன் யாரென்றால் அசோக மாமன்னன். அவனுடைய கோட்பாடு என்னவென்றால் பௌத்த கோட்பாடு. அந்த கோட்பாடு என்னவென்றால் மனித நேயத்தை மட்டுமே மையமாக வைத்த ஒரு தத்துவம். அந்த மனித நேயத்திற்கு, அந்த மனித சமூகத்திற்கு ஒரு சிக்கல் வருகிறது என்பதற்காகத்தான் புரட்சியாளரின் அம்பேத்கரின் வடிவமாக இன்று புத்தனின் மறு உருவமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நமது எழுச்சி தமிழர் அவர்கள் இதற்காக இன்று குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். இதுதான் ஏதோ சும்மா அரசியல் கட்சியில ரெண்டு சீட்டு மூணு சீட்டு அதுக்காக நம்ம அரசியல் பண்ணவில்லை. எல்லாருக்கும் புரியும் என்று நான் எண்ணுகின்றேன். நாம் அரசியல் செய்வது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும், மக்களை பாதுகாக்க வேண்டும். மக்களை வந்து மொழியின் சார்பாகவோ இல்லை இனத்தின் சார்பாகவோ எதிலையுமே பிரிக்கக்கூடாது. இதுவும் கூட நம்ம மேதகு பிரபாகரனை நாம் போற்றுகிறோம் என்றால், அவர் கோட்பாடுகளை உள்வாங்குகிறோம் என்றால் அது தமிழர்கள் தமிழ் ஈழம் என்பதற்காக அல்ல. தலைவர் பல மேடைகள் பதிவு செய்திருக்கிறார். அங்கு ஒரு வகையான அடக்குமுறை. அதே முறையில தான் இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்காக இது உருவாக்கப்பட்ட ஒரு அடக்குமுறை மட்டுமல்ல, இந்திய தேசத்துக்கே, இந்திய தேசியத்துடைய தத்துவத்திற்கே ஒரு எதிர்வான எதிர்ப்பான ஒரு கருத்து. அதற்காகத்தான் தலைவர் அவர்கள் களமாடுகிறார்கள். நான் ஆரம்பத்தில் சொன்னேன், இந்திய அரசியலமைப்பு சட்டம் யார் உருவாக்குனா? புரட்சியாளர் அம்பேத்கர். தலைவர் மேடைக்கு மேலே சொல்லுவார், justice, liberty, equality and fraternity, அஞ்சு விஷயங்களும் சொல்லுவார். இறையாண்மை அது இதுன்னு சொல்லியிருப்பார். இப்போ இன்னைக்கு கூட சொல்லுவாங்க. அப்போ இதுக்கெல்லாம் ஒரு சிக்கலை உருவாக்கி இந்தியாவை இந்து ராஷ்டிரியமாக உருவாவதற்கான ஒரு உத்திகளை கையாளுகிறார்கள். தலைவர் ஆரம்பத்தை சொல்லுவார், நீங்க பார்த்திருப்பீங்க, ஒருவேளை மோடி ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவுக்கு சிக்கல் என்று, இந்தியாவை இந்து ராஷ்டிரியமாக ஆக்குவார்கள் என்று. அதை நோக்கி நகர்கிறார்கள், அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு, கர்நாடகாவில் ஒரு எம்பி என்ன சொல்றாப்புல, நாங்கள் நானூறு எம்பி நாங்கள் ஜெயிப்போம், ஜெயிச்சு முடிச்சுட்டு சோழியை முடிச்சிருவோம் சொல்றாங்களா சொல்லலையா? ஆனா தலைவர் வந்து இதே கருத்தை பத்தாண்டுகளுக்கு முன்னாலே பதிவு செய்தார். வரலாறை நீங்கள் கவனமாக பார்த்தவர்களுக்கு தெரியும். அன்பு தோழர்களே, ஏதோ அரசியலுக்காக நாம் செய்யவில்லை, நமது கோட்பாடுகளையும் கொள்கைகளையும் நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காகவே நாம் போராடுகிறோம். ஆம், நிச்சயமாக கொள்கை வெல்ல களமாடும், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம், அடுத்த பாய்ச்சலுக்கு அணியமாவோம், அடுத்த தலைமுறை அணியமாக்குவோம் என்று உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்தியாவை பொறுத்தவரை எந்த ஒரு கேடாக இருந்தாலும் அது இந்த மக்களை பாதிக்கப்படுமையானால் இந்தியாவிலே முதன் முதலாக எதிர்த்து குரல் கொடுக்கின்ற ஒரே இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலைவர்கள் கூட சரி, நிறைய தலைவர்கள், எண்ணற்ற தலைவர்கள் ஆயிரக்கணக்கில் இருக்கிறார்கள். ஆனால் மக்கள் பிரச்சனை என்கின்ற போது முதலில் ஆர்த்தெழுந்து ஆக்ரோஷமாக குரல் கொடுக்கின்ற ஒரே தலைவன் எங்கள் தலைவன் திருமாவளவன் மட்டும்தான். இந்த சட்டம் என்பது குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கும் தமிழர்களுக்கும் எதிரான ஒரு சட்டம். அகதிகள் என்பவர்கள் பிற நாடுகளிலிருந்து மத ரீதியாகவோ அல்லது வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை காரணமாகவோ அங்க வாழ முடியாமல் ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலையின் போது பக்கத்தில் இருக்கின்ற ஒரு நாட்டுக்கு போகிறவர்கள் அகதிகள். பல்வேறு நாடுகளில் இன்றைக்கு பிரச்சனை இருக்கிறது. அந்த அடிப்படையிலே வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவிற்குள் யார் வந்தாலும் அந்த அகதிகளை அரவணைத்துக் கொள்ளுகின்ற ஒரு சட்டம்தான் இந்த குடியுரிமை சட்டம். அந்த சட்டம் திருத்தப்பட்டதினால் குடியுரிமை திருத்த சட்டம் சிஏ என்று இன்றைக்கு நாம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த சட்டத்தில் இஸ்லாமியர்களாக இருப்பவர்கள் பாகிஸ்தானிலிருந்து வரக்கூடாது. அவங்க அந்த அதாவது கிறிஸ்தவர்கள் வரலாம், பௌத்தர்கள் வரலாம், சமணர்கள் வரலாம், வெளியில இருந்த இந்துக்கள் வரலாம், பார்சிகள் வரலாம், இந்தியாவில் இருக்கின்ற எந்த நாட்டை சார்ந்த மதத்தை உடையவர்களாக இருந்தாலும் அவர்களெல்லாம் வரலாம் என்று இருக்கிறது. ஆனால் இஸ்லாமியர்கள் மட்டும் வரலாம் என்ற அந்த சட்டத்திலே இல்லாததுதான் இன்றைக்கு மோடி அரசு யாரை குறிவைத்து இந்த சட்டத்தை இயற்றி தேவையற்று இன்றைய தேர்தல் நேரத்திலே எதற்காக கொண்டு வந்திருக்கிறது என்பதை நம்முடைய சிந்தனைக்கு உட்படுத்தி இருக்கிறது. ஆக இஸ்லாமியர்களின் சிறுபான்மையாக இருக்கின்றவர்களுக்கு பாதுகாப்பு இந்த நாட்டில் பாஜக இருக்கின்ற வரை அந்த பாதுகாப்பு இருக்காது. எனவே மோடி அரசை விரட்ட வேண்டிய அவசியத்தில் நாம் இருக்கிறோம்.
இந்த குடியுரிமை திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைமுறைக்கு வந்தபோது இந்தியாவே அமைதி காத்தது. ஆனால் ஓர் இயக்கம் மட்டும், ஓர் அரசியல் இயக்கம் மட்டும், ஒற்றை தலைவர் மட்டும் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக நாடு தழுவிய அளவில் ஒரு போராட்டத்தை எடுத்தார் என்று சொன்னால் அது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள்தான் என்பதை இந்த நாடு உணரும். அதனின் தொடர்ச்சியாக அன்றைக்கு பல்வேறு கிளர்ச்சிகள், மாணவர்கள், பொதுமக்கள் எடுத்த போராட்டங்களினால் அன்றைக்கு ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு இதை கிடப்பில் போட்டது. இன்றைக்கு தேர்தல் வருகிறது. ஒட்டுமொத்த இந்துக்களும் இவர்களுக்கு வாக்களிப்பார்கள் என்ற மனப்பாலில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இன்றைக்கு இந்த சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். உண்மையில் இதை இந்துக்கள் நன்கு அறிவார்கள். இதை பல நேரங்களில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள், இந்துக்களே உஷாராக இருங்கள், உங்களை பாரதிய ஜனதா விழுங்க பார்க்கிறது, அவர்கள் இந்துக்கு ஆதரவானவர்களாக காட்டிக்கொண்டு இன்றைக்கு இந்துக்களுக்கு எதிராக இந்த திட்டங்களை எல்லாம் செய்கிறார்கள். பாரதிய ஜனதா ஒரு காலமும் இந்துக்களுக்கு ஆதரவான இயக்கம் இல்லை என்பதை இந்துக்கள் உணர வேண்டும் என்று தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார்.
புரட்சியாளர் அம்பேத்கருடைய வாரிசாய் இன்றைக்கு அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, சுரண்டப்பட்ட மக்களுக்கு வாதாடக்கூடிய, போராடக்கூடிய எழுச்சி தலைவரின் தலைமையிலே இன்றைக்கு குடியுரிமை திருத்த சட்டத்தின் திருத்த சட்டத்தை தலைவர் முன்னெடுத்து இன்று போராடி கொண்டிருக்கின்றோம். இந்த தேசம் என்பது பன்முகத்தன்மை கொண்டது. இந்த தேசம் பல மத மதங்களாலும் பல ஜாதிகளாலும் பல மொழிகளாலும் பல இனக்குழுக்களாலும் இருந்தாலும் இந்த தேசம் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்கின்ற கோட்பாட்டையும் தத்துவத்தையும் தந்தவர் நம்ம எல்லாம் மனிதராக்கிய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கை கோட்பாட்டை சிந்தனையை அடிப்படையாக கொண்ட தேசம் என்பதை உணர்த்து உணர்த்துவதற்காகவும் இது பன்முகத்தன்மை கொண்டவையாகவும் இந்த தேசம் என்பதை மனித நேயத்துடன் நாம் இருக்க வேண்டும் என்கின்ற கோட்பாட்டை நிலைநிறுத்துவதற்காக இன்றைக்கு நம்முடைய எழுச்சி தலைவர் அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார். எழுச்சி தலைவர் அவர்கள் ஒரு தீர்க்க தரிசனமாய் இரண்டாயிரத்தி பதினான்கிலே இந்த நாட்டுடைய பிரதமர் மோடி என்று அறிவிக்கின்ற போது தலைவர் அவர்கள் மோடியின் கும்பல் மோசடி கும்பல், இந்த இந்த தேசம் மோடி போன்ற தலைவர்கள் தலைமையேற்றால் இந்த நாடு சாதியாலும் மதத்தாலும் பிளவுபடும் என்பது இன்றைக்கு நிச்சயமாக்கின்றது. இந்த பத்தாண்டு காலத்தில் இன்றைக்கு எத்தனை முரண்கள், எத்தனை சிதைவுகள் இந்த இஸ்லாமிய மக்களையும் கிறிஸ்தவ மக்களையும் இன்றைக்கு அடியோடு அழித்தொழிக்க வேண்டும் என்கின்ற நிலையையும் கோட்பாட்டையும் இன்றைக்கு இன்றைக்கு ஆளுகின்ற பாசிச கும்பல், ஆர் எஸ் எஸ் கும்பல், பாஜக கும்பல், சன்வாரியார கும்பல், bjp யின் ஆட்சியில் தான் இது நடந்து கொண்டிருக்கின்றது. அவர்களை அடியோடு அகற்ற வேண்டும், துரத்தி அடிக்க வேண்டும், விரட்டி அடிக்க வேண்டும் என்கின்ற கொள்கையில் கோட்பாட்டில் தான் இன்றைக்கு தலைவர் அவர்கள் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கின்றோம். தலைவரின் பின் தலைவரை பின்தொடர்ந்து நாம் எல்லாம் மக்கள் மத்தியிலே இக்கருத்தியலை கொண்டு சென்று ஜனநாயகம் மலர வேண்டும், சனாதனம் அழித்தொழிக்க வேண்டும் என்பதை தலைவர் மேற்கொண்டிருக்கின்றார். ஜனநாயகம் வெல்லட்டும், ஜனநாயகம் ஓயட்டும் என்று கூறி வாய்ப்பளித்த தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். ஜெய் பீம்.
ஆஹ் கலைஞருடைய அரசியல், கலைஞர் ஆசான் சொல்றது மூலமா அவர் அசிங்கப்படுத்து இந்த அம்மா கலைஞரை இழிவுபடுத்துகிற வேலை தான் இதுன்னு நான் பாக்குறேன். ஏன்னா கலைஞர் அரசியல் அறிவு இருக்கு பாருங்க, அவர் ஒரு சுயநலவாதிங்க. கலைஞர் நான் தான் பெஸ்ட் சிஎம்மா இந்த உலகத்துல இருக்கணும்னு நினைக்கிறார் போல இருக்கு. அந்த மனுஷன் செஞ்சதுல அஞ்சாறு கூட யாராலும் செய்ய முடியாது, அவ்வளவு பண்ணியிருக்காரு. நாங்க சின்ன வயசுல இருந்து கலைஞரை வாசிக்கிறாளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இந்தியாவிலே முத முதல்ல பெண்களை காவல்துறை கொண்டு வந்தது அவரு. தொண்ணூறுல பெண்களுக்கான பூர்வீக